இன்றைய விடியல் இணைய தொலைக்காட்சியில் முதலில் வரும் நிகழ்ச்சி இன்றைய பாடல். இன்றைய பாடல் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். பாடலாசிரியர் vidiyalkukan. இசைத்து பாடியது சுனோ ஏஐ. படைப்பாக்கம் விடியல் படைப்பகம். வாருங்கள், இதோ பாடல் வருகிறது, கேளுங்கள், மகிழுங்கள்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பென்பது குணத்தால் செயலால் பிறக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பென்பது குணத்தால் செயலால் பெருக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லோரையும் மதிக்கு, எல்லோரையும் சமமாய் நினைத்து, எவருக்கும் தீமை செய்யாது, எல்லோருக்கும் அன்பு காட்டி வாழும் மனிதர்கள் உயர்ந்தோர், மாறானவர் மற்றோர் எனலாம். எல்லோரையும் மதிக்கு, எல்லோரையும் சமமாய் நினைத்து, எவருக்கும் தீமை செய்யாது, எல்லோருக்கும் அன்பு காட்டி வாழும் மனிதர்கள் உயர்ந்தோர், மாறானவர் மற்றோர் எனலாம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பென்பது குணத்தால் செயலால் பெருக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லோரும் எல்லாவும் பெற்று ஏற்ற தாழ்வுகள் இல்லாது ஒன்றாய் எல்லோரும் இன்புற்று வாழ்வது வானும். அதற்கான பாதையிலே நாளும் செல்லல் வேண்டும், மாமும் வெல்லல் வேண்டும். யோ, எல்லோரும் எல்லாமும் பெற்று ஏற்ற தாழ்வுகள் இல்லாது ஒன்றாய் எல்லோரும் இன்புற்று வாழ்வது வேண்டும். அதற்கான பாதையிலே நானும் செல்லல் வேண்டும், மாமும் வெல்லல் வேண்டும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பென்பது குணத்தால் செயலால் பெருக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீரோ.
அன்பின் வழியது உயர்நிலை, அன்பு சிறந்த தவமில்லை, அன்றே தெய்வம் மறுப்பில்லை, அதன் வழி செல் துயரில்லை. தீங்கு நினையா மனமே அன்பு, தீயது சொல்லா சொல்லே அன்பு, தீமை செய்யா செயலே அன்பு, உதவி செய்யும் உள்ளம் அன்பு, ஆறுதல் தரும் வார்த்தை அன்பு, அது தரும் இன்பம் அதில் துன்பம் இல்லை நம்பு. அன்பின் வயது உயர்நிலை, அன்பு சிறந்த தவம் இல்லை, அன்றே தெய்வம் மறுப்பில்லை, அதன் வரி செல் துயரில்லை. தீங்கு நினையா மனமே அன்பு, தீயது சொல்லா சொல்லே அன்பு, தீமை செய்யா செயலே அன்பு, உதவி செய்யும் உள்ளம் அன்பு, ஆறுதல் தரும் வார்த்தை அன்பு, அது தரும் இன்பம் அதில் துன்பம் இல்லை நம்பு. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பென்பது குணத்தால் செயலால் பிறக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவவும் யாதும் ஊரே யாவரும் கேளீரே. மாற்றம் வேண்டும், சமூக மாற்றம் வேண்டும். யார் தொடங்க வேண்டும், எங்கே தொடங்க வேண்டும்? நாம் தொடங்க வேண்டும், நம்முள் இருந்து தொடங்க வேண்டும். மாற்றங்களை நாமே நம்முள் இருந்து தொடங்க வேண்டும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பென்பது குணத்தால் செயலால் பிறக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீராம்.
இன்றைய விடியல் இணைய தொலைக்காட்சியில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய கவிஞர். இன்றைய கவிஞராக இன்று இடம்பெறக்கூடியவர் சேலம் கவிஞர் திருமதி தனலட்சுமி ஆறுமுகம் அவர்கள். வாருங்கள், அவரது கவிதையை கேட்போம்.
வணக்கம். பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த மாதமும் இறந்த மாதமும் ஒரே மாதமாக இருப்பதால் எப்போதும் தமிழின் வளர்ச்சியை அவருக்காக சிறப்பித்து பேசப்படும் கவிதையாக பாவேந்தரும் பைந்தமிழும் என்ற தலைப்பில் கவிதை வாசிக்கப்படுகிறது.
தலைப்பு பைந்தமிழ் பாவேந்தர். புதுச்சேரியில் பிறந்த புதுமை தமிழன் பாக்களின் பாவலராக வலம் வந்தவர். பைந்தமிழ் பாவேந்தர் என்று பெயர் பெற்றவர். அரசியல், திரைத்துறை அனைத்திலும் பெயர் எடுத்தவர். விழிப்புணர்வு பேச்சால் பெரியாரிடம் இணைந்தவர். மாத இதழில் மகுடம் பதித்தவர். புதுவரவு புதுவரவாக புதுக்கவிதை புகுத்திய வேந்தர். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்காய் முழங்கினாய். மேடைகளும் ஏடுகளும் உன் கருத்தை எப்போதும் எதிரொலித்தன எழுச்சி குரலாய். மேடைகளும் ஏடுகளும் உன் கருத்தை எப்போதும் எதிரொலித்தன எழுச்சி குரலாய். தமிழ் உணர்ச்சியின் பிறப்பிடம் உனதுள்ளம். தமிழை உன் உயிராக நினைத்தாய். அதனால் தமிழை உயிர் என்றாய் நீ. தமிழ் மீது அளவு கடந்த பற்றை கொண்டு இயங்கினாய் நீ. செந்தமிழே என் மூச்சினை உனக்களித்தேன் என்றாய். உனக்கு தமிழே அமிர்தம் என்றானது. தமிழுக்கே அமிர்தம் சூட்டினாய். அமிழ் தமிழுக்கே பெயர் சூட்டினாய் அமுதம் என்று. உனக்கு தமிழே அமிர்தம் என்றானது. தமிழுக்கே பெயர் சூட்டினாய் அமுதென்று. அதனாலேயே நீ உயர் துறந்த போது அங்கே ஓர் அழுகுரல் கேட்டது. திரும்பி பார்த்தேன் உன்னை அள்ளி திரும்பி பார்த்தேன் அங்கே உன்னை அள்ளி மார்போடு அணைத்தபடி மகனே மகனே என தமிழ் தாய் அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள். கவிதை தனலட்சுமி ஆறுமுகம், சேலம். நன்றி, வணக்கம்.
நமது விடியல் இணைய தொலைக்காட்சியில் அடுத்து வரும் நிகழ்ச்சி நாளும் நடக்கும் நற்பணிகள். இன்றைய நற்பணிகள் நிகழ்ச்சியில் இடம்பெறும் இயக்கம் திருச்சி பகுதியில் செயல்படும் மண்ணும் மரமும் இயக்கம். இதோ அவர்கள் செய்து வரும் பணிகள் பற்றிய செய்தி குறிப்பு.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் சமூக மேம்பாட்டிற்காக செயல்படும் மண்ணும் மரமும் இயக்கம் திருச்சி பகுதியில் அதன் ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜு கந்தசாமி அவர்கள் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அண்மையில் மேற்படி மண்ணும் மரமும் இயக்கம் திருச்சி திருவெறும்பூர் யூனியன் சூரியூர் ஊராட்சியில் சுமார் ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவு உள்ள பெரிய உணைக்குளம் ஏரியில் உள்ள சீமை கருவேல முட்களின் கட்டைகளை ஜேசிபி மூலம் வேருடன் பிடுங்கி அழித்து தூர்வாரும் பணிகளை செய்து வருகிறது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட இது போன்ற இயக்கங்கள் ஆங்காங்கே இப்படிப்பட்ட நற்பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றன. இவர்களை நாம் பாராட்ட வேண்டியது நமது கடமை அல்லவா? பாராட்டுவோம், ஆதரிப்போம், நற்பணிகள் நாளும் நடக்க துணை புரிவோம். இந்த நற்பணிகள் பற்றிய செய்தியை வழங்கியவர் சிவகங்கை திரு அனந்தராமன்.
இன்றைய விடியல் இணைய தொலைக்காட்சியில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய சிறுகதை. இன்றைய சிறுகதையை வழங்குபவர் உடுமலை எழுத்தாளர் திருமதி லட்சுமி அவர்கள். இதோ கதை சொல்ல வருகிறார். வாருங்கள், அவர் சொல்லும் கதையை கேளுங்கள்.
தேடல் என்ற சிறுகதை உங்களுக்கு சொல்லுவது லட்சுமி. என்னோடு சேர்ந்து அந்த கிராமத்துக்கு வாங்க, அப்பதான் கதை நல்லா இருக்கும். வாங்க. அந்த அழகுபுரம் என்ற அந்த விடு கிராமத்துல இருள் பிரிஞ்சும் பிரியாத அந்த விடிகால பனி பொழுதுல அஞ்சலையம்மா வாசலை பெருக்கி சாணம் தெளிச்சு நல்ல ஒரு கோலம் போட்டு முடிச்சப்போ அந்த கோலத்தோட எல்லையில ஒரு ஜோடி ஷூ போட்ட கால்கள் தெரிஞ்ச உடனே தலையை நிமித்தி பாக்குறாங்க. அங்கே அவரது மகன் வருண் நின்னுகிட்டு இருக்கான். அந்த நிமிஷம் அஞ்சலையோட மனசுக்குள்ள மகிழ்ச்சினா சொல்ல முடியாத சந்தோஷங்க. அப்படியே திக்கு முக்காடி போயிடுறாங்க. தான் மை பையன் வெளிநாட்டுல வேலை பார்க்குறான், அவனா அப்படின்னு நினைச்சு சரியா நிமிர்ந்து நின்று அவனை பார்த்துட்டு வார்த்தை எதுவும் வராம வருண் வருண் என்ன தடுமாறுறாங்க. வருண் வருண் தடுமாறிட்டு, பா தம்பி வாடா வாடா செல்லம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போறாங்க. கூப்பிட்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு அந்த அவங்க உட்கார்ற நாற்காலியை தான் முந்தானையால தொடச்சு விட்டு அந்த பையனை உட்கார சொல்றாங்க. அவங்களுக்கு அருண் வருண் வந்து ஒரே பையன். அவரு கேசவன்றதான் வருணோட அப்பா. அஞ்சலியும் கேசவனும் ரெண்டு பேரும் தான் சம்பாதிக்கிற எல்லாமே பையனுக்கு தான் அப்படின்னு சொல்லி கொடுத்து அவனை ஆளாக்குறது, அவனை நல்லா வச்சுக்கிறதே அவங்களோட சந்தோஷமா அவங்க ரெண்டு பேருமே அவனுக்காகவே வாழ்ந்தாங்க. வருணுக்கு எந்த ஒரு துன்பமும் வராம கணவனும் மனைவியும் அப்படியே கண்ணை இம பாக்குறது மாதிரி பாத்துக்கிறாங்க. அப்புறம் அவன் நல்லா படிக்கிறான். படிச்சு முடிச்ச உடனே ஜெர்மனியில ஒரு வேலை கிடைக்குது. அப்போ ஜ அஞ்சலைக்கு தன் பையனை அவ்வளவு தூரம் அனுப்புறதுல மனசே கிடையாதுங்க. ஆனா கேசவன் தான் சிறகு முளைச்ச பறவையெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அவன் முன்னேறவே முடியாதுமா, அதனால அவன் இப்போ வெளியூர் போகட்டும் அப்படின்னு அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு வச்சதே கேசவன் தான் அனுப்பிச்சு வைப்பாரு. அங்கே போனா அவன் வேலை பார்க்கறது இடம் இல்லாம இன்னொரு இடத்துல ரொம்ப ஒரு பெரிய வாய்ப்பு ஒண்ணு வருது. நல்ல வருமானம், நல்ல எல்லா வசதியும் கூடிய வீடு எல்லாமே கொடுத்து நல்ல ஒரு வேலை. ஆனா அதுக்கு முன் பணம் கட்ட சொல்றாங்க.
அதனால அவன் என்ன செய்யறான், அப்பாட்ட, அப்பா அப்பா இந்த மாதிரி முன்பணம் கேட்குறாங்கப்பா, நல்ல வேலைப்பா அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்ன உடனே இவர் கேசவன் கொஞ்சம் கூட யோசிக்கல, அஞ்சலியும் தான், ரெண்டு பேரும் இருக்கிற ஒரே சொத்தா இருக்கிற நிலத்தையும் வித்து அதை அப்படியே வருணுக்கு கொடுத்துட்றாங்க. வருண் வந்து அங்கே வெளிநாட்டிலேயே நல்லா செட்டில் ஆகி நல்ல வருமானம், காரு பங்களா அப்படின்னு இருக்கிறான். ஆனா அம்மா அப்பாவை மறந்தே போயிட்டான். அங்கேயே ஒரு பொண்ணை க காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிறான். ஆனா இங்கே கேசவனும் அஞ்சலியும் கூலி வேலைக்கு போய் வந்து வாழ்க்கை நடத்துறாங்க. இருக்கிறது ஒரே ஒரு சின்ன வீடு, அது ஒண்ணுதான் இவங்களோட சொந்தம். அப்போ அந்த கேசவனுக்கு நெஞ்சுவலி வந்து மருத்துவமனையில போய், அதுவும் அரசாங்க மருத்துவமனையில தான் அஞ்சலை கொண்டு போய் சேர்க்கிறா. சேர்த்துட்டு மகனை வருணை கூப்பிட்டு, வருண் வருண் அப்பாவுக்கு இந்த மாதிரிப்பா நெஞ்சு வலி வந்துருச்சுப்பா, நான் என்னத்தை செய்யறதுனே எனக்கு தெரியலப்பா அப்படின்ட்டு ரொம்ப கலங்கி போய் சொல்றா. அதுக்கு அவன் சொல்றான், அம்மா எனக்கு இங்க வந்து இது லீவே கிடைக்கலம்மா அப்படின்னு சொல்லிடுறான். சரி என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க என்ன செய்யறா, ம் இன்னும் கொஞ்சம் மருத்துவமெல்லாம் பார்க்குறா. இருந்தாலும் கேசவனுக்கு அது செட் ஆகாம இறந்து போயிடுறாரு. அப்பவும் இவ வருண் அப்பா இறந்து போயிட்டாருப்பா, நான் என்னப்பா பண்ணுவேன்ட்டு அழுதுகிட்டு சொன்னா, எனக்கு இங்கே ஃப்ளைட்டுக்கு டிக்கெட்லாம் கிடைக்கல, விமானத்துக்கு டிக்கெட் கிடைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வராம அப்படியே இருந்துடுறான். அதுக்கப்புறமும் வந்து பார்க்கவும் இல்லை, எல்லாம் இருந்தான். ஆனாலும் இப்ப இன்னைக்கு திடீர்னு இவன் வந்து நின்னோன்னா இந்த அம்மாவுக்கு சந்தோஷம்னா தாங்க முடியல. தங்கம் உட்காராடுன்ட்டு போய் உடனே என்ன செய்றாங்க, பால் வாங்கி அந்த பால் ஒரு துளி தண்ணி கூட ஊத்தாம அப்படியே பாலை கெட்டிய காய்ச்சி காப்பி கொண்டாந்து கொடுத்து, குடிப்பா அப்படின்னு சொல்லி, கண்ணு குடி அப்படின்னு சொல்லி, நீ குளிப்பா அப்படின்னு வெந்நீலாம் கொடுத்துட்டு வேகமா அங்கங்கே டப்பாக்கள்ல இருந்த காசையெல்லாம் ஒன்று சேர்த்து எடுத்துக்கிட்டு போய் ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து நல்லா குழம்பு வச்சு ருசியாக வச்சு அவனுக்கு இட்லி வச்சு அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட வைக்கிறாங்க. மேலே மின் விசிறி சுத்துது, இருந்தாலும் உங்களோட ஆசையோட அக்கறையை பார்க்கறதுல ஒரு சின்ன விசிறி எடுத்து மகனுக்கு வேர்த்தராம வீசிட்டு சாப்பிட சொல்றாங்க. அவன் சாப்பிட்டு முடிச்சுட்டு, அம்மா நீ சாப்பிடுமா அப்படிங்கிறான். ஐயோ என் பிள்ளை என்னை சாப்பிட சொல்லிடுச்சேன்னு ஒரு ரொம்ப சந்தோஷமா அது அங்கே எடுத்து அதை அவங்களும் சாப்பிட்டுட்டு அவங்க இருக்கையில அப்புறம் அவன் சொல்றான், அம்மா நான் ஒரு விஷயமாத்தாம்மா இங்கே வந்தேன், ஏம்மா இந்த கிராமத்துல நீ கஷ்டப்பட்டுட்டு ஒத்தையில இருக்கிற, என் கூட வந்துருமா, அங்கே நல்ல பெரிய பங்களா, உன் பேர பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க, நல்லா விளையாடிக்கிட்டு நல்லா இருக்கலாம்மா, வாமா உன்னை நான் நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இல்லப்பா, அப்ப அஞ்சலை சொல்றாங்க, இல்லப்பா எனக்கு உங்க அப்பா இந்த வீட்டுல இருந்து அவங்க அந்த இந்த இதுலயே முடிஞ்சது, இந்த வீட்டிலேயே என்னுடைய இறுதி மூச்சையும் நிக்கட்டும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க அம்மா வந்து அவங்க அதை மறுத்து சொல்றாங்க. அப்போ அவன் என்ன சொல்றான், இல்லம்மா அப்பா வேற நான் வேறயா, அப்பாவோட ரத்தம் தானே என் உடம்புல ஓடுது, இப்ப அப்பா கூப்பிட்டா நீங்க வருவீங்களா மாட்டீங்களா, வாங்கம்மா போகலாம் அப்படின்னு ரொம்ப இதா சொல்லி பேசி இன்னும் பலதும் சொல்றான். நான் பாத்துக்கிறேம்மா, கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறேன் அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னோன்னா இந்த அம்மாவும் சரி நம்ம இங்கிருந்து என்ன செய்ய போறோம், பையனோடய போயிருவோம் அப்படின்னு கிளம்புறாங்க. அவங்க சரின்னு சொன்ன உடனேயே இவன் ஆள் வச்சு செஞ்சு வீட்டை வித்துடுறான், பணத்தையும் வாங்கிடுறான். வாங்கிட்டு அம்மா வாமா நீ காசியில சாமி பார்க்கணும்னு சொன்னீல்ல, வித்துட்டு போகலாம்னு சொல்லி கூட கூட்டிட்டு போறான். போய் காசியில போய் சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அந்த கங்கை கரை படிக்கட்டுல இங்க உட்காருமா, நான் போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். போனானா போயிடுறான், கூட்டிட்டு போயிட்டான். ஆஹ் இந்த அம்மா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த வெயிலேயே கூட உட்காந்துருக்கு. எங்க தள்ளி உட்காந்தா கூட பையனுக்கு தெரியாம போயிருமோன்ற பயம். ஆஹ் அதை பார்த்துக்கிட்டே இருந்தா வாங்கின ஒரு டீ கடைக்காரன் அந்த அம்மாவை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு வந்து, ஆம்மா காலையில இருந்து இங்கே உட்காந்துருக்கீங்க ஒன்று, ஏம்மா வாங்க, ஏன் நான் ஒரு டீ பண்ணெல்லாம் தரேன், சாப்பிடக்கூட இல்லை நீங்கள். இல்லைப்பா என் பையன் டிக்கெட் வாங்க போயிருக்கான், வந்துடுவான். ஆமாம் உங்கள் பையன் உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாம்மா, தெரியலையாம்மா இன்னும், அதெல்லாம் முதலே டிக்கெட் போட்டுட்டு தாம்மா வருவாங்க, இந்த மாதிரி போய் டிக்கெட் வாங்க இது என்ன பஸ்ஸா அப்படின்னு நான் சொல்லி அவங்கள கூப்பிட்டு போய் ஒரு டீ பன்னு எல்லாம் கொடுத்து அவங்க பசி ஆத்துனான். அந்த அம்மாவும் பசியோட வேகத்தில் சாப்பிட்டுட்டு, அப்பா என்கிட்ட பணம் இல்லைப்பா, நான் உனக்கு வேணும்னா ஏதாவது ஒரு விலைக்கு கழுவி இதையெல்லாம் கூட்டி ஏதாவது செஞ்சு அந்த இதை காசை கழிச்சிடுறேன். ஆமாம் நானும் மனுஷன்தாம்மா, நீங்கள் உங்களை என்ன நான் பார்த்தேன், நீங்கள் எனக்கு அம்மாவாக இருங்க, எனக்கு அம்மா இல்லை, நீங்கள் இங்கேயே இருங்கம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா இந்த அம்மாவுக்கும் வேறு வழி இல்லை. ஏன்னா வீட்டு வீடு கிராமத்தில் வீடையும் விற்றாச்சு, கையில் பணமும் இல்லை, பையனை இப்படி ஏமாற்றிட்டு கிளம்பிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே இவங்க என்ன செய்கிறாங்க, சரி நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க இருந்து அவன் கூடவே அவங்க அம்மாவாக இருந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கும் ஒரு பயம் இல்லாமல் இப்போ கண் கணேஷ் அந்த டீ கடைக்காரன் பேர், அவனும் கணேஷும் நல்லா பார்த்துக்கிறான். இந்த அம்மா போன நேரம் பாருங்க, அவங்க சீக்கிரமா அவன் நல்ல நிலைமைக்கு வந்துடுறான் கணேஷ். கண வந்து நல்ல நிலைக்குன்னா நாலஞ்சு பெரிய உணவு விடுதிகள்லாம் வைக்கிறாங்க, ஹோட்டல் மாதிரி வச்சு பெரிய ப நல்ல ஒரு நூறு பேர் வரைக்கும் வேலை வேலைக்கு வச்சு பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு மிகச்ச பெரிய பணக்காரங்க ஆயிடுறாங்க. அதான் எல்லா இதுலேயுமே இருக்காங்க. அப்போ இந்த அம்மாவோட இந்த அம்மாவுக்குன்னு தனி வங்கி கணக்கெல்லாம் வச்சு இந்த அம்மாவோட கணக்குலையும் பணம் போடுறான். எனக்கு எதுக்குப்பா தனியான்னு இந்த அம்மா சொன்னா, இல்லைம்மா நீங்க வந்த நேரம் தான் நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கணக்குல இருக்கிற கண பணமே கோடிக்கணக்கில் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த அளவுக்கு பெரிய பணக்காரங்களாயிடுறாங்க. அப்போ ஒரு நாள் இவன் போன வருண் நீ அவங்க அம்மாவை ஏமாத்திட்டு கொண்டு போன பணம் அதை அவங்க மனைவி சொல்லி தான் வந்து உங்க அம்மாவுக்கு எதுக்கு அந்த கிராமத்துல வீடு வித்துட்டு கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, கூட்டுவாங்க இல்லாட்டா அங்கே யார்கிட்ட எங்கேயாவது விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னா அதை ஏத மாதிரி தான் செஞ்சுட்டு போயிட்டான். அங்கே போனேன் அவன் போன போன நேரம் பாருங்க, அவன் அவன் வேலை பார்த்துட்டு இருந்த பெரிய கம்பெனி என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ லாக் அவுட் ஆயிடுச்சு, மூடிட்டாங்க, வேலை போச்சு. வேற இடத்துல எல்லாம் தேடி பார்க்குறான், எதுவுமே செட் ஆகலை. அவனும் பார்த்துட்டு அப்புறம் கடைசியில இருக்க பணத்தை வச்சுட்டு இந்தியா போயிடுவோன்ட்டு ஓடியார் வந்துடுறாங்க. அவன் நினைக்கிறான், நம்ம காசியில் அம்மாவை பரிதவிக்க விட்டுட்டு போனதுனால தான் நம்மளுக்கு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சிட்டு அவன் என்ன செய்யறான், சரி அப்படி சொல்லி அவங்க அம்மாவை தேடுறான். காசியில வந்து எல்லா இடமும் தேடி களைச்சி போய் அப்புறமே ஒரு ஹோட்டல்ல வந்து சாப்பிட வர்றான். அந்த ஹோட்டல்ல வந்து சாப்பிட வந்து சாப்பிட்டுக்கிட்டே திரும்பி பார்க்குறான், அந்த முதலாளி உட்கார்ற சீட்ல அம்மா உட்காந்துருக்குறான். அட நம்ம அம்மாவா, ஐ ஆமா அம்மா நல்லாவும் இருக்கிறாங்க இப்ப பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ஓடுறான். அம்மா அம்மா நான் வருண் வந்திருக்கேம்மா, அம்மா நான் வருண் வந்திருக்கேம்மா அப்படின்னு சொல்லி அவன் கத்துறான். கத்தோன்னா அந்த அம்மா அப்படியே பார்த்துட்டு அவங்க அவனை வந்து, யார் பண்ணி ஏன் உங்க அம்மாவை தேடுறியா, நீ நல்லா தேடுப்பா, உங்க அம்மா கிடைப்பாங்க, நான் உங்க அம்மா இல்லை, இதோ என் பிள்ளை இந்த கணேசன் தான் நிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்றாங்க. கணேஷ் பெரிய பணக்காரரா நிக்கிறான். ஆஹ் அம்மா அப்படின்னு சொன்னோன்னே, நீ கவனமா தேடுப்பா உங்க அம்மா கிடைப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னா அவன் குனிஞ்சுக்கிட்டு கண்ணீர் சிந்திக்கிட்டே வருண் போறான். அப்போ இந்த கணேஷ் சொல்றான், என்னம்மா ஏம்மா இப்படி பண்ணிட்டீங்க, அவர் பாருங்க கண்ணீர் சிந்திட்டு போறாரு அப்படின்னு சொன்னோன்னே, ஆஹ் அப்ப இந்த அம்மா சொல்றாங்க, கணேஷ் நான் தேடினேன், என் பிள்ளைய தேடினேன், என் வாழ்க்கையை தேடினேன், என்னை எல்லாத்தையுமே தேடினேன், உண்மைதான். ஆனா என்னைக்கு என்னை இங்க உட்கார வச்சுட்டு என்னை ஏமாத்தி போகணும்னு நினைச்சு போயிட்டானோ, அது நான் தேடின தேடல் அவன் இல்லப்பா. ஆனா தேடாது கையில கிடைச்ச வைரம் மாதிரி வந்து எனக்கு வாழ்க்கையை காப்பாத்தி இன்னைக்கு என்ன அம்மான்ற ஒரு பெரிய ஸ்தானத்துல வச்சுருக்காங்க. என்னோட தேடல் நீதான்ப்பா, நீதான் கணேஷ் என்னோட தேடல் அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா இதை விடு, அந்த அவனுக்கு அந்த வருணுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நீ நினைச்சா என்னோட வங்கி கணக்குல இருக்கிற பணத்தை அவனுக்கு எவ்வளவு வேணுமோ நீ கொடுப்பா, ஆனா நான் அம்மாங்கிறது மட்டும் தெரிய வேண்டாம், நீ தான் என் பிள்ளை, நீ தான் என் தேடல் அப்படின்னு சொல்லி இந்த கதையோட பேரு தேடல். எல்லாருக்கும் நன்றிங்க.